Hello friends, welcome to Vetti Vimarsanam. Kannappa இந்த படம் எப்படி இருக்குது? கண்ணப்பா முதல் பகுதி முழுக்க இந்த படம் கன்றாவியப்பா, மிகப்பெரிய கழுத்தெருப்பப்பா. கண்ணப்பாவா காமப்பாவாங்கிற அளவுக்கு கிளாமரான ட்ரெஸ்ஸை நிறைய போட்டு நடிச்சிருக்காங்கப்பா. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் உள்ள இருந்தாலுமேப்பா படம் பார்க்கறதுக்கு ஆர்வமெல்லாம் நமக்கு வரவே இல்லையேப்பா. படம் முதல் பகுதி முழுக்க மிகப்பெரிய கழுத்தறுப்பப்பா. ரெண்டாவது பகுதி தான் ஒரு சில ஆறுதலப்பா. பிரபாஸ் வரக்கூடிய காட்சிகளும் பெருசாக சரியே இல்லையப்பா. இதிகாசத்தையே இழிவுபடுத்துகிற அளவுக்கு தானப்பா இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்கப்பா. சங்கி படம்னு சொல்லி நீல சட்டைக்கும் கருப்பு சட்டைக்கும் தீனி போடக்கூடிய படம் தானப்பா இது. சாமி படம்னு சொல்லி சகட்டு மேனிக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சு நம்மளை சங்கடப்படுத்தி இருக்காங்கப்பா. என்னப்பா சொல்ல, ஒரு பக்கம் மோகன்லாலப்பா, இன்னொரு பக்கம் மோகன் பாபப்பா, இன்னொரு பக்கம் பிரபாஸ் அப்பா, இன்னொரு பக்கம் சரத்குமாரப்பா. இந்த மாதிரி மிகப்பெரிய நடிகர்கள்லாம் இருந்தாலுமேப்பா இந்த படம் பார்க்கறதுக்கு நமக்கு பெருசாக அடிக்குதப்பா, சலுப்பப்பா. கொடுத்த காசுக்கு படத்தில் ஒன்றுமே இல்லையப்பா. மொத்தத்தில் இந்த கண்ணப்பா கொஞ்சம் குப்பையப்பா.